Hi, hello and welcome to Meenakshi and Meenakshi's Kitchen and Home Appliances. நான் சங்கர். இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம வெள்ளி முலாம் கோட்டிங் போட்ட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஐட்டம்ஸ் கொண்டு வந்திருக்கோம். அதில் வந்துட்டு ஒரு ஆறு variety, one two three four four varieties வந்து புது வெரைட்டி வந்திருக்கு. இது வந்து ரொம்ப நல்ல எங்களுக்கு வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு அஹ், மக்கள் மத்தியில். நிறைய ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்கு போகுது, வீட்டு கிரக பிரவேசத்துக்கு போகுது, ஒரு அஹ், ஒரு பார்ட்டினா வாங்கிட்டு போகிறாங்க, ஒரு கல்யாணத்துக்கு வாங்கிட்டு போகிறாங்க, ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்கு வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ நாளைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஆஹ், ஆஹ், அஹ், திண்டுக்கல்ல வந்துட்டு ஒரு வீடு கிரகப்பிரவேசம், உஷான்னு சொல்லிட்டு நம்ம ரெகுலர் கஸ்டமர் அக்கா, they are இன் பெங்களூர். அவங்களோட வீடு வந்துட்டு திண்டுக்கல்ல வந்துட்டு அஹ், திண்டுக்கல்ல இருக்கிற வீடு வந்துட்டு அவங்க வந்து கிரகப்பிரவேசம் பண்ணுறாங்க. அவங்க வந்து ஐநூறு வெள்ளி டம்ளர் ஆர்டர் பண்ணாங்க. ஒரு பாக்ஸ்குள்ளே ரெண்டு பாக்ஸ் போட்டு அமிச்சோம். நிறைய நிறைய ஆர்டர்ஸ். இப்போ வந்து பாண்டிச்சேரியிலேருந்து லலிதான்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டமர் இங்கே நங்கவல்லி அங்கே வந்துட்டு அவங்க வீட்டுக்கு நூற்றம்பது டம்ளர் ஆர்டர் பண்ணாங்க. அதை அமுச்சு வச்சோம். நிறைய நிறைய நமக்கு இந்த வெள்ளி முலாம் கோட்டிங் போட்ட ஐட்டம்ஸ் நிறைய ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்கு வாங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம் அண்ட் ரொம்ப நன்றி. அஹ் ஏன்னா அவ்வளோ ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்க. நேராக வரீங்க, அந்த வெள்ளி செக்ஷனுக்கு போகிறீங்க, அதை எடுத்து வாங்கிட்டு போயிட்டே இருக்கீங்க. நிறைய பேர் வந்து இந்த வெள்ளிக்கு வந்து நிறைய ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, அதுக்காக நன்றி. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு நம்ம அஹ், வந்து ஒரு நாலு புது ஐட்டம் கொண்டு வந்திருக்கோம். அந்த நாலு ஐட்டம் ரொம்ப அழகாக வந்திருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு வெள்ளி இல்லைன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க, அந்த மாதிரி ஐட்டம். இன்னைக்கு வெள்ளி வேற நூற்றி இருபது ரூபா ஆயிடுச்சு ஒரு கிராம். ஓகே, எடை மிஷின் எங்கப்பா? எடை மிஷின் வைக்கலையா? ஓகே, வெள்ளி வந்து நூற்றி இருபது கிராம் ஆயிடுச்சு, நூற்றி இருபது ரூபா ஆயிடுச்சு ஒரு கிராம். அப்படி இருக்கும்போது வெள்ளி வந்து இன்னைக்கு அஃபோர்டபுளே கிடையாது. ஆ, ரொம்ப அதாவது கோல்டு தான் அஃபோர்டபுள் இல்லைன்னு பார்த்தோம்னா இப்போ வெள்ளியும் அஃபோர்டபுள் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. விலை ஏறிக்கிட்டே போகுது. வெள்ளி வந்து இன்னும் ரெண்டு லட்சம் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ that invest பண்ணுறவங்க அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். கிஃப்ட்டுக்கு கொடுக்குறவங்க நீ இன்னைக்கு நேராக இங்கே நம்மக்கிட்ட வந்துட்டு இதை வாங்கிட்டு போயிடுறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா பத்து கிராமில் ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கிராம் நூற்றி இருபது ரூபானா ஆயிரத்தி இரநூறுவா. ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு பத்து கிராம்னு இத்தினூண்டு கிண்ணம் மட்டும்தான் வரும் நமக்கு வெளியில். அது வாங்குறவங்க வாங்குறாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் அதே ஒரு அஹ், அஹ், ஆயிரத்தி எவ்வளோ சொன்னேன், பத்து கிராம் வந்துட்டு நூற்றி இருபது ரூபா மேலே ஆயிரத்தி இரநூறுவா ஆச்சா. இப்போ அதில் வந்து பத்து கிராம் இத்தினூண்டு ஐட்டம் வாங்கி கொடுக்கறது பாருங்கள், இந்த மாதிரி திக் பெரிய செட்டே வாங்கி கொடுத்துடலாம். இந்த செட்டு எடை பாருங்கள், நானூற்றி ஐம்பத்தஞ்சு கிராம். அப்படின்னா இது வந்து நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா வரும் நீங்கள் வெளியில் வாங்குனீங்கன்னா. ஆனால் இப்போ நம்ம இது எவ்வளோக்கு தெரியுங்களா தரோம்? எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தான் தரோம். ஓகே, ஒன்று ஒன்றா நம்ம போயிடலாம் சரியா. ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா MM silver coated baby tiger dinner set. Tiger பொம்மை போட்டு கொண்டு வந்திருக்கோம். அழகாக இருக்குது பேபி டைகர், அவ்வளோ க்யூட்டாக இருக்குது இந்த டைகர். இங்கே பாருங்கள் கண்ணு, இந்த பக்கத்தில் வச்சு நீங்கள் காட்டினீங்கன்னா தான் பரவாயில்ல ஒருத்தங்க, இது இவ்வளோ தூரத்தில் தெரியாது. இது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்காகவே வந்து டைகர் பொம்மை போட்டிருக்கு.
ரொம்ப அழகாக இருக்குது. கிண்ணத்துக்குள்ளேயும் டைகர் போட்டிருக்கு. இதில் வந்து என்ன வருதுன்னா ஒரு பிளேட் ஒன்று வருதுங்க. ஒரு பிளேட் ஒன்று வருது, ரெண்டு கிண்ணம் வருது, ஒரு ஸ்பூன் ஒன்று, ஒரு ஃபோக் ஒன்று, ஒரு டம்ளர் ஒன்று. இது எல்லாமே செட்டோட இது வந்து thousand hundred and eighty three வருது. ஆனால் இப்போ ஆஃபரில் எயிட் டபுள் நைன் அப்படிங்கிற ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம். நானூற்றி ஐம்பத்தஞ்சு கிராம் இருக்குது. நானூற்றி ஐம்பத்தஞ்சு கிராம்னா நீங்கள் ஆவரேஜாக கணக்கு போட்டு பாருங்களேன், எவ்வளோ ஆச்சு கோல்டில், சாரி ஆ வெள்ளியில் வாங்கணுன்னா ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு இன்ட்டு நூற்றி இருபது கிராம், ஒரு நூற்றி இருபது ரூபானா ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூறுரூவா வரும். ஆனால் நீங்கள் பே பண்ண போகிறது எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. ஏன்னா இது எவர் சில்வர் மேலே வெள்ளி முலாம் கோட்டிங் போட்டிருக்கு அப்படிங்கிறதுனால. ஓகேங்களா? அப்புறம் நிறைய பேரில் நிறைய பேருக்கு இதில் ஒரு டவுட் இருக்குது, இது எப்படி கருக்குமா, எப்படி யூஸ் பண்ணுறதுன்ட்டுலாம் நிறைய பேர் கேட்குறாங்க. நிறைய வீடியோ வீடியோஸில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா எவர் சில்வர் மேலே ஒரிஜினல் வெள்ளி மைக்ரோ பிளேட்டிங் மாதிரி பண்ணியிருக்கோம். அதனால வெள்ளிக்கு உண்டான தன்மை இதில் இருக்கும். டெய்லி யூஸ் பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. எப்பயாச்சும் யூஸ் பண்ணுறதா இருந்ததுன்னா வெளியில் இருந்துச்சுன்னா கருத்துரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் யூஸ் பண்ண மாட்டேன், அக்கேஷ்னலி யூஸ் பண்ணுவேன், உரம்பரை வரும்போது தான் நான் யூஸ் பண்ணுவேன். அப்படி இல்லாதப்ப நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, உரம்பரை வந்தாங்களா எடுத்து வைங்க, அழகாக பரிமாறுங்க. அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு போன அப்புறமேட்டு நல்லா கழுவிட்டு நல்லா துடைக்கணும் துடைக்கணும். அதை துடைக்கிறதே இல்லை. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே எடுத்து கவரில் போட்டுடுறாங்க. அப்புறம் என்ன ஆகுது, அந்த உப்பு படிஞ்ச தண்ணி வந்துட்டு அதில் அங்கங்கே ட்ராப்லெட்ஸ் மாதிரி உட்கார வைக்கும்போது இது ஏன் இங்கே கரை வருதுன்னு எங்ககிட்ட கேட்குறீங்க. அதனால நீங்கள் நீட்டாக தொடச்சிட்டு பிளாஸ்டிக் கவர் போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த டைகர் போட்டது வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ நமக்கு எயிட் டபுள் நைன் ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்குது. இந்த டைகர் பொம்மை பாருங்கள், சூப்பராக இருக்குது டைகர் பொம்மை. இந்த டைகர் பொம்மை காட்டுறீங்களா? க்ளோஸ்அப் எனக்கு இந்த வீடியோவில் வைங்கப்பா, அது எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. ஓகே, நாளைக்கு இதுலேயே வச்சுருங்க, நான் எட்டி பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஓகே, டைகர் தெரியுதா? அழகாக இருக்குது பாருங்கள். Eight double nine free shipping. யாராச்சும் ஒரு குழந்தை பிறந்திருக்கு, அவங்கள போய் பார்க்க போகிறீங்க அப்படின்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த செட்டு வாங்கிக்கோங்க. இல்லை ஒரு பர்த்டே, இதெல்லாம் ஒரு பிறந்த குழந்தைக்கு தான் கொடுக்கணுன்ட்டு இல்லை, ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு குழந்தை முடிக்கும் இதில் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? இது வந்து டைகர் இமேஜ் போட்டது. இது வந்து ஃபோர் டபுள் ஃபைவ். இதோடைய சர்ச் கோட் சொல்லிடுறேன், M M three five seven zero, three five seven zero. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா பேபி டாம், பேபி டோம். இது பார்த்துட்டிங்கன்னா pussy cat, Tom J Tom and Jerry இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. இந்த கிளாஸே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். மேட் ஃபினிஷில் அந்த ஏபிசிடி எல்லாம் போட்டு இசட் முடிக்கும் போட்டு ஏபிசிடி எஃப்ஜிஹெச் ஐஜேகேஎல் எம் முடிக்கும் ஒரு சைடும், என்ஓபி அது ஒரு சைடும், ரெண்டு சைடு டாம் போட்டு இந்த நல்லா பியூட்டிஃபுல்லான ஒரு ஹண்டி ஷேப்பில் ஒரு டம்ளர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏபிசிடி இசட் முடிக்கும் போட்டு ஒரு க காரில் வந்து டாம் சிரிச்சுக்கிட்டே போகிற மாதிரி நல்லா அழகாக லட்சணமாக இருக்குது டாம், சூப்பராக இருக்குது. குழந்தைங்க வந்து சாப்பாடு ஊட்டும் போது இது காட்டிகிட்டே ஏபிசிடி சொல்லிக்கிட்டே ஊட்டி விடலாம். இந்த வாட்டி ஒன்று, அதே மாதிரி வாட்டி இன்னொன்று வருது.
ஓகே, அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் ஒன்று வருது. இந்த ஸ்பூன் அவ்வளோ அழகாக இருக்குது. ஆ சூப்பராக இருக்குது. குழந்தைங்களுக்கு கீரவே கீராது. இங்கே பாருங்களேன், கீரவே கீராது குழந்தைங்களுக்கு. அவ்வளோ அழகான ஸ்பூனு. ப்ளஸ் வந்துட்டிங்கன்னா ஒரு ஃபோர்க்கு ஃபோர்க்கு ப்ளஸ் வந்து இங்கே பாருங்கள், இந்த ஏபிசிடி டாம் பாருங்கள், அழகாக தெரியுதா? தெரியுதாப்பா? பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக இருக்குது. டாம் தெரியுறாங்களா? தெரியலையா? என்னாச்சு?
டெம்பரேச்சர் அதிகமாகறதுனால கேமரா.
இப்போ தானேப்பா ஆன் பண்ணோம். இப்போ இப்போ தெரியுதா க்ளோஸ்அப்பில்? ஓகே, டாம் போட்டிருக்கு இல்லையா, ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து எயிட் டபுள் நைன் தான் வருது. ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்குது. Search code M M three five seven one, M M three five seven one. ஓகேங்களா? சூப்பராக இருக்குல்ல? இதோட எடை செக் பண்ணிடலாமா? இதோட எடை பார்த்துட்டிங்கன்னா நானூற்றி அறுபது கிராம், நானூற்றி அறுபது கிராம். இதோட search code M M three five one seven, three five one seven. ஒருத்தர் வந்து வாங்கிக்கிட்டிங்கன்னா பரவாயில்ல. ஓகே, அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா அடுத்தது wings wings dinner set, honey bee, honey bee போட்ட மாதிரி baby wings. Okay, baby wings wings dinner set அப்படின்னீங்கன்னா இந்த ஹனி போட்ட மாதிரி. ஓகே, தேனி தேனி இருக்குல்ல இருக்காங்க இல்லையா, தேனி, அந்த தேனி டிசைன் தெரியுதா? தேனி டிசைன் போட்ட மாதிரி ஒரு பிளேட், அழகான ஒரு பிளேட். இந்த பிளேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லா பிளேட்டும் ஒரே சைஸ் தான். இந்த பிளேட்டோட டயாமீட்டர் வந்து இருபத்தோரு சென்டிமீட்டர் இருக்குது. இருபத்தோரு சென்டிமீட்டர் டயாமீட்டர் இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து அழகான ஹல்வா பிளேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஹல்வா பிளேட் மாதிரி கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து டம்ளரும் அதே மாதிரி, டம்ளரும் அதே மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு டம்ளர். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு ஒரு ஃபோர்க்கு ஒரு ஸ்பூனு. இதெல்லாம் செட்டோட எயிட் டபுள் நைன். இதோட எடை செக் பண்ணிக்கலாம். இதோட எடை வந்து நானூற்றி ஐம்பத்தஞ்சு gram. Same eight double nine free shipping. ஓகேங்களா? Search code M M three five seven two, three five seven two. பக்கத்தில் காட்ட முடியுமா? பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. தேனி, தேனி விங்ஸ்ன்னு போட்டிருக்கோம். தேனி MM three five seven two. கண்டிப்பாங்க இது வாங்கி வச்சிட்டோம்னா ஒரு குழந்தைய பார்க்க போகும்போதோ இல்லை ஒரு ப பர்த்டே கிஃப்ட்டுக்கோ குழந்தைங்களுக்கு சம்மந்தப்பட்டா நீங்களே வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்கள் பேரன் பேத்திக்கு ஒரு ஒரு செட்டு கொடுக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக நைன் ஹண்ட்ரட் என்னங்க, நைன் ஹண்ட்ரடுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஒரு நைன் தௌசண்ட் ருபீஸ் கையில் கேஷாக கொடுக்கறதுக்கு இது கொடுத்தோம்னா இதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும் இல்லையா? அடுத்து பார்த்துட்டிங்கன்னா silver coating capsule tray two disco ice cream bowl set MM six pieces silver coating dinner set. இப்போ இந்த டின்னர் செட் வந்து பார்த்துட்டிங்கன்னா சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். நல்ல அகலமாக இருக்குது பிளேட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டம்ளர், நல்ல பியூட்டிஃபுல்லான டம்ளர். அப்புறம் வந்து ரெண்டு வாட்டி வருது, பெரிய வாட்டியாகவே ரெண்டு வாட்டி வருது. அப்புறம் வந்து ஒரு ஹல்வா பிளேட் ஒன்று வருது, ப்ளஸ் நமக்கு ஒரு ஸ்பூன் ஒன்று வருது, ப்ளஸ் வந்து நல்ல பிளேட்டு. பிளேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல பெருசு டயாமீட்ரு. இது வந்து நமக்கு பார்த்துட்டிங்கன்னா நமக்கு thirty thirty two centimetre diameter வருது. தேர்ட்டி டூ சென்டிமீட்டர் டயாமீட்டர் இருக்கிற மாதிரி பிளேட். இது டிஃபன் பிளேட். இந்த டிஃபன் பிளேட்டு ப்ளஸ் இந்த டம்ளர், நல்லா பெரிய டம்ளர், வாட்டி ரெண்டு வாட்டி, ஒரு வந்து ஸ்வீட்டு ஒன்று காரம், அப்புறம் வந்துட்டு இந்த பக்கம் ஒரு ஹல்வா வைக்கிற மாதிரி பியூட்டிஃபுல்லான இந்த டின்னர் செட் பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி பன்னெண்டு ரூபா. ஆனால் இப்போ ஆஃபரில் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரோம். டபுள் ஒன் டபுள் நைனுக்கு தரோம். இதோட எடை பாருங்களேன், ஏழ்நூற்றி எண்பது கிராம். ஏழ்நூற்றி எண்பது கிராம். இது ஆவரேஜாக நம்ம வந்துட்டு எழுநூற்றி எண்பது கிராம் இல்லை, seven eighty grams into one twenty rupees போட்டிங்கன்னா தொண்ணூற்றி மூவாயிரத்தி அறநூறுரூவா கொடுத்தாதான் நமக்கு வெள்ளியில் கிடைக்கும். அது இது நிஜமாக வந்து பார்க்குறவங்க வந்து வெள்ளியும் ஆட் பண்ணிட்டீங்களா உங்கள் கடையிலன்னு கேட்குறாங்க. இது வந்து வீடியோ நம்ம இதெல்லாம் பார்க்காம நேரில் வராங்க இல்லையா, அவங்க வந்து என்னங்க வெள்ளியும் ஆட் பண்ணிட்டீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு வந்து தத்ரூபமாக வெள்ளி மாதிரியே இருக்குது அப்படிங்கிறதுனால. சரிங்களா, சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் ஒரு ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்னா ரொம்ப அருமை, ரொம்ப அருமை. நம்மளே வந்துட்டு மாப்பிள்ளை பொண்ணு நம்ம கல்யாணம் வச்சுருக்கோம்னா ஒரு பூபந்திக்கு கூட இந்த பிளேட்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். சூப்பராக இருக்குது. ஆ எவ்வளோ இடம் இருக்குது பார்த்தீங்களா? எடை பார்த்தோம்ல நம்ம இப்போ எழுநூற்றி எண்பது கிராம் இருக்குது அந்த செட்டு. Okay right. இது நாலுமே நம்ம புதுசாக இப்போ நம்ம லான்ச் பண்ணது. மிச்சது வந்து நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்கிறது, அதெல்லாம் தீந்து போனது. இப்போ மறுபடியும் இந்த ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து பயங்கர டாப் செல்லிங்காக இருக்குது. ஒருத்தவங்க வாங்கினாங்கன்னா முப்பது செட்டு, நாற்பது செட்டு, ஐம்பது செட்டு அந்த மாதிரி தான் வாங்குறாங்க. ஆ அவ்வளோ நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க. இப்போ silver coating capsule tray two disco ice cream bowl set பாருங்க இந்த செட்டு. ஓகே, இந்த செட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா சில்வர் கோட்டிங் கேப்சியூல் ட்ரே. இந்த ட்ரே வந்து நாங்கள் கேப்சியூல் ட்ரேன்னு சொல்கிறோம். என்ன ஏன்னா ஓவல் ஷேப்பில் கேப்சியூல் மாடல் இருக்கிறதுனால. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு ஐஸ்கிரீம் பவுல் வருது. இந்த ரெண்டு ஐஸ்கிரீம் பவுல் வருது. இந்த ரெண்டு ஐஸ்கிரீம் பவுல் ப்ளஸ் வந்துட்டு ரெண்டு ஸ்பூனு. நம்ம இதில் வந்து ஐஸ்கிரீமு, குலோப் ஜாமு, டெசர்ட்ஸ் இது எல்லாம் எது வேணாலும் நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு சர்ச் கோடு வந்து Seven MM two seven four three MM two seven four three MM two seven four three. இது வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு ரூபா டிஸ்கவுண்ட் போக எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வருது. இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கிராம். ஓகே, இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கிராம் இன்டூ நூற்றி இருபது ரூபா அப்படின்னு போட்டோம்னா ஒரிஜினல் வெளியில் வாங்கினோன்னா முப்பத்தி ஐயாயிரம் ரூபா வருது இது. ஆனால் நம்மக்கிட்ட வெறும் எழுநூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். இப்போ இது ஐநூறுரூவாய்க்கு மேலே ஃப்ரீ ஷிப்பிங்னு போட்டிருக்கீங்க, எடுத்துருங்க, இது ஃப்ரீ ஷிப்பிங் தான். எழுநூற்றம்பது ரூபா வருதுங்க ஃப்ரீ ஷிப்பிங். ஓகேங்களா? ஒரு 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 ஓவல் பிளேட்டு, ரெண்டு ஐஸ்கிரீம் கப்பு, ரெண்டு ஸ்பூன் வேசின்னு చెప్పాను போ. ஓகே, அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா silver coating capsule tray two Manchurian bowl set. இது இந்த ப்ராடக்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நாங்கள் பல்க் ஆர்டர்ஸ் வந்துட்டு என்கரேஜ் பண்ணுறோம், இன்வைட் பண்ணுறோம். நீங்கள் பல்க் ஆர்டர்ஸ் இதுக்கு எல்லாத்துக்குமே அக்செப்டபிள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு சிங்கிள் பீஸ் ப்ரைஸ், அப்படி இல்லைன்னா ரீட்டைல் ப்ரைஸ். ஆறு பீஸ் முடிக்கும் இதுதான் ரேட்டு, ஆறு பீஸ் முடிக்கும் இதுதான் ரேட்டு. பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, நூறு, இரநூறு, ஆயிரம் முடிக்கும் நாங்கள் எடுக்கிறோம் ஒவ்வொரு செட்லேயும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது, சரிங்களா? அதுக்கு வந்து நீங்கள் எங்களுடைய கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் ரெண்டு பேர் கண்ணு அந்த பேர் மென்ஷன் பண்ணிவிடுங்க. ஷபரின்ட்டு ஒருத்தர் இருக்கிறாரு, மணின்ட்டு ஒருத்தர் இருக்கிறாரு. சாரி, சபரி மணிங்கிறது ஒருத்தர், சிவான்ட்டு ஒருத்தர் இருக்கிறாரு. ப்ளஸ் இந்த கடையில் சிம்னி வேர்ல்டில் வந்துட்டு சு சுதான்ட்டு இருக்காங்க. இவங்க மூணு பேருமே வந்து பல்க் ஆர்டர்ஸ் எடுக்கிறாங்க. எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் நீங்கள் இந்த வெள்ளி சம்மந்தப்பட்டதுக்கு நீங்கள் அவங்க கால் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வந்து உங்களுக்கு பல்க் ஆர்டர் டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் என்னன்னு சொல்லிடுறோம். ஆனால் எங்களுக்கு டைம் வந்து மினிமம் வந்து, அதாவது எங்ககிட்ட ரெடியாக ஸ்டாக் இருந்துச்சுன்னா, அவைலபிள் இருந்துச்சுன்னா கொடுத்துருவோம். பத்து செட்டு, இருபது செட்டு, முப்பது செட்டு முடிக்கும் ரெடியாக இருக்கும். அப்படி இல்லை நீங்கன்னா நீங்கள் எங்களுக்கு ஃபிஃப்டீன் டேஸ் டைம் தர மாதிரி இருக்கும். இதுலேயே கஸ்டமைசேஷனும் பண்ணுறோம். கஸ்டமைசேஷனுக்கு கண்டிப்பாக நம்ம கஸ்டமர் கேரை கால் பண்ணுங்கள். உங்கள் பேர் போட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் நான் பேர், ஹஸ்பண்ட் பேர், ஒய்ஃப் பேர் போட்டுட்டு, இல்லை புதுமனை புகுவிழா, புது புதுமனை புகுவிழா இந்த மாதிரிலாம் போட்டு, இல்லைன்னா வளகாப்புக்கு எது வேணாலும் போட்டு நாங்கள் பண்ணி தந்துட்டுருக்கோம். சரிங்களா? லேசரில் ரொம்ப அழகாக வரும். இந்த மாதிரி கிஃப்ட்ஸ் நிறைய போகுது. உங்களுக்கும் இந்த மாதிரி ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் வேணும்னா வாங்கிக்கோங்க. இந்த ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் வாங்குறவங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்களோ அதே மாதிரி வாங்கினவங்க, அவங்க வாங்கிட்டு போய் கொடுக்குறவங்க அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு, எக்ஸ்பெக்டே பண்ணல இவ்வளோ நல்லா கிஃப்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நிறைய நிறைய எங்கள்கிட்ட ரிப்பீட்டட் ஆர்டர்ஸ் வந்துட்டு வந்துட்டு இருக்கு. சரிங்களா? ஒருத்தர் வாங்கிட்டு போய் இன்னொருத்தவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அந்த கிஃப்ட் வாங்கினவங்க புதுசாக இருக்கே, நல்லா இருக்கே, ஏன் நம்மளும் இது ட்ரை பண்ணக்கூடாது, நம்ம வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு, நம்ம ஆஃபீஸ் ஓப்பனிங் செரிமனிக்கு, அப்படி இல்லைன்னா வளகாப்புக்கு, கல்யாணத்துக்கு, எல்லாத்துக்குமே வாங்குறாங்க. சரியா? ஸோ that இது வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து டூ ட்ரே, அதே கேப்சியூல் ட்ரேவோட மஞ்சூரியன் பவுல் வருது. இந்த ரெண்டு பவுல் வருது. ஓகே, இந்த ரெண்டு பவுல் வருது. ப்ளஸ் வந்துட்டு ரெண்டு ஸ்பூன் வருது. இதில் ரெண்டு ஸ்பூனோட வருது. இதோட எடை செக் பண்ணலாம். இரநூத்தி அறுபத்தஞ்சு கிராம் வருது. ஓகேங்களா? நம்ம வெளியில் வாங்கினோன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் அந்த மாதிரி வந்துடும் ஆவரேஜாக நான் சொல்கிறேன். ஆனால் நம்மக்கிட்ட இப்போ வெறும் ஐநூற்றி தொண்ணூறுரூவா.
ஐநூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங். ஐநூற்றி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங் இருக்குது. M M two one six nine search code. அவனுக்கு டேப் வந்து சார்ஜ் போட்டுவிடு. M M two two one six nine M M two one six nine. நிறைய போகுது இது. ஐநூறுரூவா அந்த பட்ஜெட்டுங்கும் போது நிறைய எங்களுக்கு ஆர்டர்ஸ் வருது. அதே பார்த்துட்டிங்கன்னா நமக்கு இப்போது ஓவல் ட்ரேல பெருசு ப்ளஸ் நாலு டம்ளர் நாலு டம்ளர் எட்நூற்றி எண்பத்தெட்டு ரூபா. ஆனால் இப்போ ஆஃபர் போக எழுநூற்றி பத்து ரூபா தான். இதெல்லாம் நிறைய ஆர்டர்ஸ் வருதுங்க. ஏன்னா கச்சிதமாக இருக்கா. பாக்ஸ் பேக்கிங் காட்டுறேனே பா, இதோட பாக்ஸ் பேக்கிங் எடுத்து கொடுங்க பா, இதோட பாக்ஸ் பேக்கிங் கொடுங்க. ஆஹா, இதோட பாக்ஸ் பேக்கிங் சரி ஒரு பாக்ஸ் கொடுங்க. பாருங்க, இந்த மாதிரி பாக்ஸு பிரிண்டட் பாக்ஸில் வரும் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம், சில ஐட்டம்ஸ் எல்லாம். ஆ பாருங்க, இந்த மாதிரி செலிப்ரேஷன் போட்டுட்டு பாக்ஸில் கொடுக்குறோம். இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது பார்த்துட்டிங்கன்னா நாலு டம்ளரு ஒரு ட்ரேவோட சேர்த்து முந்நூற்றி பத்து கிராம் தான் வருது. எடை பாருங்க, முந்நூற்றி பத்து கிராம் தான். முந்நூற்றி பத்து இன்ட்டு நூற்றி இருபது ரூபானா முப்பத்தி ஏழாயிரத்தி இரநூறுவா வரும் வெளியில் வாங்கினா. ஆனால் நம்மக்கிட்ட it is very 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 economical. ஏழ்நூற்றி பத்து ரூபா. Search code M M two one double six. நிறைய போகுது, பல்க் புக்கிங் நிறைய போகுது. அது இந்த டம்ளரும் ஒன்றுக்குள்ளே ஒன்றுக்குள்ளே ஒன்று போட்டு வச்சுக்கலாம் நம்ம. பாருங்க, இந்த மாதிரி பேக்கிங் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒன்று ரெண்டு வாங்கணுங்கும் போது நான் சொல்கிற சர்ச் கோட் போட்டு நம்ம W W dot Meenakshi Meenakshi dot காம்குள்ளே போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா A B C D dinner set. A B C D dinner set இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு நம்ம ஏபிசிடி மட்டும் போட்டிருக்கோம். ஏபிசிடி இதில் வந்து பார்த்தீங்கன்னா one two three A B C D plus அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு கப்பு வருது, ப்ளஸ் வந்துட்டு ஒரு பிளேட் வருது. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா வருதுங்க. தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா. Search code M M one seven one two M M one seven one two. இது M M one seven one two A B C D மட்டும் போட்டிருக்கோம், அந்த பொம்மை இல்லாமல். ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. இது வந்து தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா வருது, ஃப்ரீ ஷிப்பிங்கு. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா நமக்கு நிறைய பேருடைய கொஸ்டின் என்னென்னா, எங்களுக்கு வந்துட்டு ஒரு நானூறுரூவாய்க்குள்ளே ஏதாச்சும் கிஃப்ட்டு வேணும், ஆனால் வந்து அது சம்படம் இருக்கக்கூடாது, ஒரு கடாய் இருக்கக்கூடாது, ஒரு குண்டா மாதிரி இருக்கக்கூடாது, ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், யூனிக்காக இருக்கணும்னு கேட்குறவங்க நிறைய பேர் இந்த கேண்டில் வந்துட்டு ஆர்டர் பண்ணுறாங்க. இந்த கேண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஸ்டாண்டு வந்துட்டு இங்கே வெள்ளி முலாம் கோட்டிங் போடுறோம். இந்த கண்ணாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா இம்போர்ட் பண்ணுறோம். இந்த கண்ணாடி இந்த கண்ணாடியில் இருக்கிற இந்த க இந்த ரோஸ் வந்துட்டு அவ்வளோ எக்ஸ்க்ளூசிவான ரோஸ் இது. இது வந்து நம்ம இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இது இம்போர்ட் பண்ணி இதில் ஃபிக்ஸ் பண்ணுறோம். ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உள்ள ஒரு கேண்டில் கொடுக்குறோம். இது வந்து அழகாக நீங்கள் ஒரு இப்போ டெக்கரேட்டிவ் பீஸாகவும் கொடுக்கலாம், இல்லை நைட்டு நைட் லேம்ப் மாதிரியும் நம்ம கொடுக்கலாம். இப்போ அங்கே அந்த இது இருக்கும், எடுத்துட்டு வாங்க. அந்த லைட்ரு லைட்ரு அங்கே இருக்கும் பாரு, அங்கே என் டேபிள் கிட்ட உட்காந்துருக்கிற இடத்துல. ஹலோ, ம் சீக்கிரம் சொல்லுங்க, லைவ்ல இருக்கேன். ஏஏ டிஏஏ என்ன பிராண்டு? ஒரே மாடலா ரெண்டும்? டிஏஏடியா? டிஏஏடி அஞ்சு எட்நூறு பண்ணிக்கோங்க. எஸ்ஹெச்விஆர் ரெண்டுலேயும் இரநூறு இரநூறுவா கம்மி பண்ணுங்க, அவ்வளோதான். ஓகே, இந்த லைட்ஸ் ஆஃப் பண்ணு, இருங்க நான் காட்டிடுறேன். இது பார்த்துட்டிங்கன்னா இந்த கொண்டாங்க, அது கொண்டாங்க. இது வந்து நம்ம நார்மலாக டெக்கார் ஐட்டமாகவும் நம்ம யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்களேன், நம்ம நைட் லேம்பாகவும் யூஸ் பண்ணலாம். ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. இது பக்கத்தில் அப்படியே காட்டுப்பா. இது வெறும் முந்நூற்றம்பது ரூபா தாங்க. நம்ம ஒய்ஃப்க்கு, அம்மாக்கு, சிஸ்டருக்கு கூட வாங்கி கொடுக்கலாம். ஆ பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்கல்ல. நான் அதே ஒவ்வொரு கலர்லையும் வச்சு காட்டுறேன் பாருங்களேன். கொண்டாப்பா இங்க. இதெல்லாம் வெறும் முந்நூற்றம்பது ரூபா தாங்க. எவ்வளோ அழகா இருக்கு தெரியுங்களா? வெள்ளி முலாம் கோட்டிங் போட்டு ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப கருத்தா தெரியுதா பாருங்களேன், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. நைட்ல இன்னும் நல்லா இருக்கும். கொண்டப்பா. ஸோ that இந்த மாதிரி நீங்கள் வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட்டுங்க. ஒரு கல்யாணத்துக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க, இது ஒரு பீஸ் வந்து நாங்கள் ரீட்டைலில் த்ரீ ஃபிஃப்டிக்கு விற்கிறோம் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இது வந்து நாங்கள் ஐம்பது பீஸ் நூறு பீஸ் அப்படின்னீங்கன்னா அடிஷ்னல் டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். சரிங்களா? இது வந்து ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. இதுக்கு ஒரு அழகான ஒரு பாக்ஸ் வருது, ப்ளூ கலர் பாக்ஸு. இந்த ப்ளூ கலர் பாக்ஸ் போட்டு கொடுத்துருவோம். அவ்வளோ நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கே, உங்களுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வரும் கேண்டில் ஹோல்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ரிட்டன் கிஃப்ட்ஸ்க்கு அவ்வளோ நல்லா இருக்கும். நிறைய பேர் வந்து பத்திரிக்கை வைக்கும்போது இது வாங்கிட்டு போகிறாங்க, ஐம்பது பீஸு நூறு பீஸுன்னு வாங்கிட்டு போகிறாங்க. நீங்கள் ஸ்பெஷலாக ஒரு பீஸ் மட்டும் கூட நீங்கள் வாங்கி உங்கள் லவ்டு ஒன்ஸ்க்கு நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். எக்ஸலண்ட்டான ப்ராடக்ட். இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெட் கலர் வந்துட்டு M M two five seven eight முந்நூற்றி ஐம்பது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா M M two five seven nine முந்நூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். அடுத்தது M M two five eight zero blue colour முந்நூற்றம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ that இன்றைக்கி நீங்கள் பார்த்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு இண்டிவிஜுவல் பீஸாக சிங்கிளாக வாங்கணும் நீங்கன்னா W W dot Meenakshi Meenakshi dot காம்குள்ளே போய் நான் சொன்ன சர்ச் கோட் போட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி இல்லை நீங்கன்னா பல்காக ஆர்டர்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப் நம்பர்ஸ் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அதில் நீங்கள் கால் பண்ணி சிவா, சபரி, அப்படி இல்லைன்னா சுதா கிட்ட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி பல்க் ஆர்டர்ஸ்க்கு உண்டான டிஸ்கவுண்ட் நான் உங்களுக்கு ஸ்பெஷலாக சொல்லுவோம். அதில் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ that சூப்பர்பான இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா இப்போ கூடிய சீக்கிரத்தில் வந்து டீச்சர்ஸ் டே வருது. உங்கள் டீச்சர்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வேணும்னா கூட எங்களை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நிறைய டீச்சர்ஸ் டே ஆர்டர்ஸ் எங்களுக்கு வந்திருக்கு. நாங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கோம். அதில் நிறைய நிறையா ஆர்டர்ஸ் வந்திருக்கு. ஷார்ட்ஸில் ஒன்று ஒன்றா நீங்கள் பார்ப்பீங்க, நாங்கள் என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து டீச்சர்ஸ் டேஸ்க்கு டீச்சர்ஸ் டேக்கு வந்து ஆர்டர் எடுத்தோம் அப்படின்னு சொல்லி நான் காட்ட போகிறேன். ஒன்று ஒன்றா காட்டுறேன். இப்போ வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஆயிடுச்சு இன்னைக்கு. ஸோ that என்ன இன்னும் ஃபைவ் டேஸ் தான், செப்டம்பர் ஃபைவ் டீச்சர்ஸ் டே இல்லையா? அதுக்குள்ளே உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கி கூட உங்கள் டீச்சர்ஸ்க்கு வந்து கிஃப்டாக கொடுக்கலாம். சரியா? ஸோ that இந்த வீடியோ கரெக்டாக உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான ப்ராடக்ட்ஸோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். அன்டில்.